இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 38 முதல் 42 முடிய. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரை அடைந்தார். அங்கே பெண் ஒருவர் அவரை தம் வீட்டில் வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதில் பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொது காலம் 16ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்த்தா மரியா சகோதரிகள் வீட்டிற்கு செல்கிறார். இவர்களுக்கு ஒரு சகோதரன் உண்டு. அவர்தான் லாசர், இயேசுனுடைய உற்ற நண்பரும் கூட. தன்னுடைய பணி வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து இவருடைய வீட்டிற்கு உறவோடு பாசத்தோடு சென்று வருவது ஒரு வழக்கம். அந்த அடிப்படையிலே இந்த மார்த்தா மரியான் சகோதரிகளுடைய வீட்டிற்கு ஆண்டவர் இயேசு உறவின் அடிப்படையிலே செல்கிறார். அப்பொழுது மரியாள் இயேசுவின் காலடியில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தார். மார்த்தாவோ இயேசுவுக்கும் அவரோடு வந்த சீடர்களுக்கும் உணவு கொடுக்க வேண்டும், அவர்கள் பசியோடு வந்திருப்பார்கள் என்று சொல்லி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இங்கே மார்த்தா மரியா இந்த சகோதரிகளுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அடித்தளம், ஒரு பணியினுடைய தொடக்கம் மறைந்து கிடப்பதை நாம் பார்க்க முடியும். விவிலிய வல்லுநர்கள் சொல்லுவார்கள், மார்த்தா செய்தது சமூக பணி என்றும் மரியாள் செய்தது ஆன்மீக பணி என்றும் சொல்லுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இதை இரண்டையும் இணைத்து செய்தால்தான் அது மிகச்சிறந்த ஒன்றாய் இருக்கும். சமூக அக்கறை இல்லாத ஆன்மீகமும் ஆன்மீகம் இல்லாத சமூக அக்கறையும் நிச்சயமாக தோல்வியில்தான் முடியும். அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையுமா என்றால் அது கேள்விக்குறிதான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ பசியோடு வந்தவர்களுக்கு மார்த்தா உணவு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாரே, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆம், பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுங்கள் என்று தானே ஆண்டவர் இயேசுவே சொல்லியிருக்கிறார். விண்ணக வாழ்வை பரிசாய் பெற்றுக்கொள்வதற்கு இதை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரே, அதைத்தானே அவரும் செய்தார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று எத்தனையோ பிள்ளைகள் பசியோடு பட்டினியோடு இருக்கிற வேளையிலே நமக்கு நல்ல உணவை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதற்காய் நாம் நன்றி சொல்வோம். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், ஜெபிப்போம். அதே போல பசியோடு இருப்பவருக்கு உணவு கொடுக்கக்கூடிய நல்ல பழக்க வழக்கம் நம்மிடத்தில் இருக்கும் என்றால் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த எத்தனையோ ஆலயங்களிலே திருத்தலங்களிலே மக்கள் அசனம் உணவாக கொடுக்கிறார்கள், இலவச உணவு கொடுக்கிறார்கள். பசியோடு இருப்பவர்களுக்கு அவைகளெல்லாம் ஒரு மிகச்சிறந்த வாழ்வாதாரமாய் இருக்கிறது. எனவே இப்படியாய் நம்முடைய வீடுகளில் நடக்கூடிய நல்ல நிகழ்வுகளுக்கு நன்றியாக நாம் உணவு கொடுப்பது மிகச்சிறந்த ஒரு நல்ல பழக்கம். அதே போல உழைத்தவர்கள், உழைக்கக்கூடியவர்கள் கூட அதற்குரிய ஊதியம் கிடைக்காமல், உணவு இல்லாமல், உறைவிடம் இல்லாமல், அடிப்படை வசதிகள் இல்லாமல் ஏழ்மை நிலையில் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்கும்படியாக நாம் உழைக்க வேண்டும். இதுதான் சமூக பணி. அதே வேளையிலே மார்த்தா இயேசுடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருந்தார், இயேசுவின் அருகில் இருந்தார். இது ஆன்மீக பணி. இந்த ஆன்மீக பணி நம்மை சமூக பணிக்கு அழைத்து செல்ல வேண்டும். நாம் கோவிலுக்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம். இவைகளெல்லாம் நம்மை அன்பு நிறைந்தவர்களாக மாற்ற வேண்டும். சக மனிதர்களின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அக்கறையை இன்னும் அதிகரிக்க செய்ய வேண்டும். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜெபமெல்லாம் வாழ்வாக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்வு ஜெபமாக வேண்டும்.
இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு இந்த மாபெரும் புரிதலை கொடுக்கிறது. இன்று பலர் என்ன நினைக்கிறார்கள்? நான் ஜெபிக்கிறேன், ஆலயத்திற்கு வருகிறேன், ஆலயத்திற்கு காணிக்கை கொடுக்கிறேன், நான் ஆன்மீகத்திலே வளர்ந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அதே போல எனக்கு கடவுள் தேவையில்லை, மனிதர் தான் தேவை, மனிதர் மீது அக்கறை கொண்டு மனிதர்களுக்காய் நான் இதையெல்லாம் செய்கிறேன், எனவே நான் கோவிலுக்கு செல்ல தேவையில்லை, மனிதர்கள் தான் எனக்கு கோவில் என்றெல்லாம் புரட்சிகரமாக பேசி கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவரோடு இருந்து அவர் தரக்கூடிய அருளை ஆற்றலை பெற்றுக்கொண்டு அதை கொண்டு நாம் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறோம் என்று சொன்னார், அவர்களுக்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொன்னார், அவர்களுக்காக உழைக்கிறோம் என்று சொன்னால் அது மிகச்சிறந்த ஒரு சமூக பணியாக, ஆன்மீக பணியாக இருக்கும். நம் ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபித்தார், பகலெல்லாம் மக்களோடு மக்களாய் இருந்து அவர்களுக்காய் உழைத்தார். இன்று நாம் ஆண்டவரோடு இருக்கிறோமா? மக்களோடு உடன் இருக்கிறோமா? மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் இந்த இரண்டையும் செய்வதில்லை. இன்னும் பல நேரங்களிலே ஏதாவது ஒன்றை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டும், சமூக பணியும் ஆன்மீக பணியும் பிரித்து பார்க்க முடியாதவைகள். எனவே நாம் இவற்றை புரிந்து கொண்டு ஆண்டவருடைய ஆசிரை பெற்றவர்களாக அவருடைய மக்களுக்காக உழைக்க வேண்டும். ஒடுக்கப்பட்டோருக்கு விடுதலை வாழ்வு கொடுக்கவே நான் வந்தேன் என்று இயேசு சொன்னாரே, நானும் தந்தையும் ஒன்றாய் இணைந்திருக்கிறோம் என்று சொன்னாரே, அதுபோல நாம் இணைந்து இயேசுவோடு இணைந்திருந்து கனி கொடுக்க அழைக்கப்படுகிறோம். அதுதான் மிக முக்கியம். இயேசுவோடு இணைந்திருப்போம், கனி கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நாங்கள் இறை வார்த்தையில் கேட்டது போல உமோடு இணைந்திருந்து கனி கொடுக்கக்கூடியவர்களாக, நல்லது செய்யக்கூடியவர்களாக நீர் எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் ஜெபிக்கவும் உம்முடைய அன்பில் வளரவும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக இருக்கவும் இந்த நாளில் நீர் ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த நாளிலும் என்னுடைய பெற்றோர், உற்றார், உறவினர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. நோயாளர்களையெல்லாம் முதியோர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை குணப்படுத்தும், நீரே அவர்களுக்கு தக்க பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்துவீராக.
இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் கல்வியில், ஒழுக்கத்தில், ஞானத்தில் சிறந்து வளர்வார்களாக. திருமண வரத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தை செல்வத்திற்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீராக. நல்லாயனே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் வழிநடத்தும். உம்மை போல அன்பு நிறைந்தவர்களாய் நாங்கள் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் கூட உத்தரிக்க ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக் கொள்வீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு நீர் எங்களை வழிநடத்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய திருமுக ஒளியினால் எங்களை நிரப்புவீராக. இயேசு ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. வாரும் ஆண்டவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் எங்கள் வீட்டில் தங்கியிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.